Come to village நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் வீரபாண்டி என்ற கிராமத்தில் இருக்கோம். இந்த கிராமத்தில் powertrac Euro fifty tractor பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. ஸோ இந்த விற்பனைக்கு உள்ள இந்த டிராக்டரில் என்னென்ன சிறப்பு சிறப்பம்சங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா பம்பர் அட்டாச் இது கூட வந்துடுதுங்க. Powertrac Euro fifty pure ஐம்பது ஹெச்பி உள்ள டிராக்டர், சூப்பர் மேக்ஸ். சூப்பர் மேக்ஸ்னால் சைட் ஷிஃப்ட் கொடுத்துருப்பாங்க. சைட் ஷிஃப்ட் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் கான்ஸ்டன்ட் மிஸ் கியர் பாக்ஸு, எட்டு ஃபார்வேர்டு மூணு ரிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா டபுள் கிளட்ச் உள்ள வண்டி. டபுள் கிளட்சுங்கும் போது நீங்கள் பேலர்லேருந்து எல்லாமே நம்ம இந்த டிராக்டருக்கு யூஸ் பண்ணியிருக்கலாம். பேக் டயரில் டயர் சைஸ்ன்னு பார்க்கும்போது பதினாலு புள்ளி ஒன்பது டயர் சைஸ் கொடுத்துருக்காங்க. டயரோட கண்டிஷன் பார்க்கும்போது இன்னும் நல்லாவே இருக்குது. காரணம்னா இவங்க இது வரைக்கும் ரோட் பட்ஸ் ஒன்றும் யூஸ் பண்ணதில்ல. ஒன்லி பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த உபயோகம் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் வாடகைக்கு ஓட்டுறதில்லை. ஏன்னா அவர்ஸே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி ஐம்பது மணி நேரம் தான் ஓடி இருக்காங்க. கிட்டத்தட்ட சர்வீஸும் பார்த்தீங்கன்னா நாலு சர்வீஸ் கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்காங்க. ஸ்டேரிங் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. ஆயில் இமர்ஸ்டு பிரேக் பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் ரெஸ்பான்ஸ் லாக் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் லாக் கொடுத்துருக்காங்க. அப்படியே பேக் சைடில் வந்து பார்த்தோம்னா இதில் ஏடிடிசின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா automatic depth and draft control சொல்லுவாங்க. ஸோ அந்த சென்சிங் என்ன பண்ணணும்னு பார்த்தோம்னா, நீங்கள் சேடை ஓட்டும் போதோ சரி, இல்லை நார்மல் புழுதியில் ஓட்டும் போதோ சரிங்க, ஒரு கல்லோ மண்ணோ இல்லை ஒரு பள்ளமோ வந்து ஏதோ அந்த கலப்பையை பிடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இதே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு போகும். சரி சமமாக அதுவும் ஒழுகும். இதனால் உங்களுக்கு வீல் வந்து ஸ்லிப்பேஜ் ஆகாது. வீல் ஸ்லிப்பேஜ் ஆகாமல் இருந்தாலும் டயர் தேய்மானம் ரொம்ப கம்மியாகும். டயர் தேய்மானம் கம்மியாக இருந்தால் உங்களுக்கு டீசல் ரொம்ப சீக்கிரமாகுங்க. அதாவது இந்த சென்சார்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே நம்பர் ஒன் சென்சிங்னு சொல்லிட்டு இவங்க சர்டிஃபிகேட்டே வாங்கி வச்சுருக்காங்க. வாரண்டியும் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் வாரண்டிங்க இந்த டிராக்டருக்கு உண்டு. ரொட்டவேட்டர்னு பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். லேண்ட் போர்ட்ஸ் கம்பெனி நாற்பத்தி ரெண்டு பிளேடு கத்திங்க. பிளேடு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ டிராக்டரோட சேர்த்து இந்த லேண்ட் ஃபோர்ஸ், அதுவும் பெரிய மண்டை உள்ள இந்த ரொட்டவேட்டரும் பார்த்தீங்கன்னா சேலுக்கு இருக்குது. இந்த ரொட்டவேட்டர் கூட அது இல்லாமல் ஒம்பது பாயிண்ட் கல கலப்பை, அதுவும் ஸ்ப்ரிங் மாடல் கலப்பையும் பார்த்தீங்கன்னா சேலுக்கு இருக்குது. மொத்தமாக செட்டாக இது மூணுமே செட்டாக இவங்க சேல் பண்ண போகிறாங்க. ஸோ இவ்வளோ சொன்னோம். இந்த டிராக்டரோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஐம்பது ஹெச்பியில் இந்த டிராக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உள்ள மாடல் கொண்ட இந்த டிராக்டர் ரொட்டவேட்டரோடு மற்றும் கலப்பையோடு சேர்த்து, அதுவும் ஸ்ப்ரிங் மாடல் கலப்பையோடு சேர்த்து ஏழு லட்சத்தி எண்பதாயிரரூவா பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு யாருக்காவது இந்த டிராக்டர் வேணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தர நம்பர் கால் பண்ணி வாங்கிக்கலாம். இவங்களுடைய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தோம்னா விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் கண்டாச்சிபுரம் வட்டத்தில் உள்ள வீரபாண்டி என்ற ஊரில் தான் இந்த டிராக்டர் இருக்குங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி. யாருக்காவது ஒரு டிராக்டர் வேணும்னா அந்த நம்பர் கால் பண்ணி தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.